ஆப்ரேஷன் ஒன்று செய்ய வேண்டி வரும்னு சொல்லி தம்பிக்குமே வந்து சரியான முறைக்குமே காய்ச்சல் மற்ற வந்துட்டு
முடிந்தவைக்கும் சத்தியமா ஒரு சொட்டு நெத்தில இல்லை.
அதை காட்டி ஆப்ரேஷன் செய்யணும் மேம். தொண்டையில் சாப்பாடு பசியில் இருப்பான் தம்பி.
காய்ச்சல்லாம் நான் நிறைய பேருக்கு காய்ச்சல் எனக்கு இப்ப இங்கே.
இப்போ அம்மாக்கள் வந்து பழகி பழகி சமையல் எல்லாம் எப்படி செய்யணும்னு தெரியும். இடியப்பம் வச்சாச்சு, வா சாப்பிடு. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
ஆமா சார்.
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு தான் வந்து நிற்கிறோம். ஜிம் அடிக்கிறாங்க.
இந்த ஜிம் அடிச்சு நீ மழை வந்ததுதானே தூணை விழுத்தி போடாது.
அதுதான். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்கள் வீட்டு தான் வந்து நாங்கள் நிற்கிறோம். வேணா காய்ச்சி நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல மழை தான் வந்து தேவரவாக வந்து பெஞ்சது. அப்போ இப்போ வந்து மழையெல்லாம் போட்டுட்டேன் நம்ம எங்கே வாடுற பிள்ளையா கிடக்கு அங்கே பார்க்குறீங்க.
ஓ மழை விட்டுடுத்து இப்ப பின்ன சாப்பாடு தர போறோம்.
ஓ, இப்போ வந்துட்டு என்ன சொன்னால் அவனுக்குமே தம்பிக்குமே வந்து சரியான முறைக்குமே காய்ச்சல் மற்ற வந்துட்டு சத்தி வயிற்றோட்டங்கள் அப்படின்னு சொல்லி தம்பிக்கு நிறைய வருத்தங்கள் வந்து இந்த மழையோட வந்து வந்துட்டுது. அதுவுமே வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று தினம் வந்து தம்பியை நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனால் என்னன்னு சொன்னால் காய்ச்சலும் இருந்து அப்படி தொண்டைகளை வந்து அந்த சின்ன நாக்குமே தொங்கும் தெரியுமே அந்த இடத்துல வந்துட்டு அதுக்கு பக்கத்தில் ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு வீங்கி ஒரு பந்து மாதிரி வீங்கி இருந்தது.
அது இல்லை,
அப்போ என்னன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் வந்து முதல் முறை காட்டினாங்க.
அது என்ன
காட்ட சொல்லிங்கன்னா தொன்சிலுன்னு சொல்லி இது வந்துட்டு ஒரு கிருமி தாக்கம்னு சொல்லி சொன்னது தெரியும். அப்போ டாக்டர் சொன்னவா பாக்டீரியா உண்டு, அதால தானே இது வாரதாமன்னு முதல் சொன்னவா இந்த மருந்தை போடுங்க சரி வராடி சொல்லி திருப்பி கொண்டு வாங்க உண்டு. அப்போ நேற்று தினம் வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு பிறகு வந்து நேற்று தினம் வந்து கொண்டு காட்டினேன். காட்டை வந்துட்டு ஓ 2 மாதத்துக்கு பிறகு வந்து நேற்று காட்ட அவ சொன்னவா என்னன்னு சொன்னால் இப்படி அடிக்கடி இது வரக்கூடாது, வந்தால் வந்துட்டு ஆப்ரேஷன் ஒன்று செய்ய வேண்டி வரும்னு சொல்லி மந்தியில் ஒன்று காட்டுங்க, இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் செய்யணும், செஞ்சால் தான் ஓகே ஆகும்.
2 மாசம் அதால அப்படி மருந்துக்கே வர ரொம்ப இதுல அழுகுது
ஓ, இப்போ நாங்கள் அவன் காய்ச்சல் மருந்துக்கு வாடான்னு சொல்ல ப்ரைவேட்டாக கொண்டு காட்டினா அவன் விளங்கையில் அவன் வந்து ஆப்ரேஷன் செய்யக்கூடிய அப்புறம் சொல்லி பயத்திலோட வாரான் இல்லை. இரவுலேருந்து வந்துட்டு அம்மாக்கள் நித்திரையில் என்ன இதை 1 மணி 2 மணி வந்து சத்தி எடுத்துக்கொண்டு இருந்தவன்.
சக்தி.
அப்போ அவனுக்கு வந்து சாப்பாடு ஒன்றுமே வந்து செய்யலை, எங்களுக்கு வந்து சோறு சமைச்சது. அப்போ தம்பிக்கு வந்து அம்மா என்ன செய்ய போறான்னு பார்த்தீங்கன்னா சொன்னா இப்போ இடியப்பம் வச்சு நார்மலாக வந்து ஒரு சொதியம் வந்து செய்ய போகிறேன். உண்மைக்கு ஒரு காய்ச்சல்காரருக்கு எப்படி சமைக்கணுமன்றதை தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. அதாவது நார்மலாக வளமையாக வந்து எல்லா வீட்டையுமே காய்ச்சல்னு சொன்னால் இடியப்பம் மற்ற வந்து தக்காளி பழ சொதி என்ன தக்காளி பழம் அப்படி வாதரான சொதின்னு சொல்லி செய்கிறது நம்ம. ஸோ அப்படியான நிலைமையில வந்து இன்றைக்கு நாங்கள் அதை தான் செய்ய போகிறோம். அப்போ அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. நீங்களுமே வந்து இந்த காய்ச்சல் காலங்களில் வந்து கொஞ்சம் மழை காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
வாங்க வாங்க அடிக்கடி.
என்னம்மா மழை காலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
எல்லாருமே தான் இப்ப அந்த குளிர் மற்ற மழை அதுகளுக்குள்ள கொஞ்சம் முதல் வாரது பிரச்சனை தான் அது இருக்கு.
ம் ஓ, என்னன்னு சொன்னால் தொற்று வருத்தம் மாதிரி தானே. இப்போ காய்ச்சல் கூட வந்தோடனே வந்து ரத்த வீதங்கள் வந்து குறைஞ்சுன்னு போகுது. எங்க அத்தை படிக்கணுமே வந்து
வினுசுக்கு அப்படி அந்த தொண்டைக்குள்ள அப்படி வந்த காரணம் என்னன்னு சொன்னா வினுசுக்கு சளி ஒரு வளம் தடிமன் அப்படின்னு சொல்லி வார இல்லை.
எங்க அத்தை படிக்கணுமே வந்துட்டு காய்ச்சல்னு சொல்லி போனோன்னு இப்போ ரத்த வீதங்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குதான் அவனுக்கு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போ காய்ச்சல் வர்றது கொஞ்சம் கவனமாக இருங்கோ. சத்தி அதுன்னு சொன்னால் வயசு போன நீங்கள் என்ன
ஆனா உண்மையில போட்ல நின்றாலும் அது பயணம் தான் நான் சொல்லுவேன்.
ஓ, வயசு போன நீங்கள், ஓ வயசு போன நீங்களுமே வந்து கொஞ்சம் அவதானமாக இருங்க.
என்ன ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கூடும்.
என்ன சொன்னால் காய்ச்சல் வந்துட்டு இப்போ பொல்லாத வருத்தங்களை வந்துடும். காய்ச்சல் ஆகலும் கூட்டிச்சுன்னு சொன்னால் கிட்னிகளில் கொஞ்சம் வருத்தங்கள் வருமா காய்ச்சல் கூடினா.
மருந்து பூசோ.
ஓ கூடினா அந்த குளிர்ச்சிகள் கூட போட போட வந்து எல்லாத்தையும் பாதிச்சு கொண்டு போயிடும். கவனமாக இருங்க எல்லாருமே. இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் உள்ளே போய் இந்த இடியப்பம் சொதி எப்படி செய்யணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பாருங்க. தம்பிக்கு நாங்கள் வந்து எழுப்பி சாப்பிடலாம் தீத்தி விடுவோம். என்னம்மா அதான் இன்றைய வீடியோ இருக்க போது வாங்க.
ம்
ஓகே அம்மா, இப்போ நாங்கள் இந்த இடியப்பத்தையும் சொதியையும் எப்படி அவிக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். என்ன எல்லாம் எடுத்து வச்சாச்சோ?
ம் ஓ, இது அரிசி மாவு இடியப்பம், தக்காளி பழ சொதி.
என்ன கலர் இடியப்பம்? ம் ம் இங்கே பாருங்க தக்காளி பழம்.
இது தக்காளி பழம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, உள்ளி, வெந்தயம், பால்.
ம் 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 ஓகே,
இப்போ முதல்ல இடியப்பம் வைப்போம்.
இடியப்பத்துக்கு இப்போ சுடுதண்ணி வச்சாச்சு.
ஓ
உப்பு போட்டு. ம்
ஓ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம்.
ம் உப்பு கரையும். சுடுதண்ணியில் டப்புன்னு கரைஞ்சிருமே இல்லை.
அதான் தண்ணி ஆட்டி போட்டு
ம் அம்மா அப்பா இங்கே சமைச்சு வச்சு போட்டு தம்பிக்கு தம்பி இப்போ திடீர்னு இடியப்பம் நான் தம்பி காய்ச்சல்.
நான் தொண்டைக்குள்ள வீங்கி போச்சு.
ம் என்னம்மா அவனுக்கு சத்திய இரவு?
ஐயோ இந்த கடவுளே, முடிந்தனைக்கும் சத்தியமா ஒரு சொட்டு நித்திரை இல்லை.
ம்
நான் நேற்று பகலே சாதுவா தொண்டைக்குள்ள முதல் மறுக்கா அப்படி வீங்கி வந்தது தானே. தொண்டைக்குள் இவ்விடத்துக்குள்ள மேலே இப்படி ரெண்டு பந்து மாதிரி கிடந்து மருந்து எடுத்தேன்னா நான் திருப்பவும் அவனுக்கு அப்படி வந்துட்டுது.
ம்
அதை கொண்டே மருந்து எடுத்தேன்னா நான் அதுக்கு தான் காய்ச்சல் வருதுன்னு தான் கொண்டே மருந்து எடுத்தேன். முதலும் அப்படிதான் வந்தது.
ம்
திருப்பவும் பார்க்க அதே மாதிரியே செய்து வந்தது. அப்போ மருந்தெடுத்து அவை சொல்லிக்கலாம்
இரவு என்ன நித்திரைங்களை என்ன நடந்து?
ஒரு மந்தி ஆஸ்பத்திரியில கொண்டு காட்டுங்கோ, கோட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணுவேன்னு சொல்லி.
ம்
நாங்கள் அதுக்கு கொண்டு போகல. பாப்போம் மருந்தை கொடுத்துட்டு திருப்ப வந்தா பாப்போம் வேண்டாம், அவனுக்கு இனிமே வரான்னு தான் நம்பிக்கை.
ம் ம்
இப்போ காய்ச்சல் நான் மருந்து கொடுத்தாங்கிறதுனா சாப்பாடு ஏதோ இரவு பான் தான் சமைக்கல பிள்ளாடாக்கு சட்டியா சட்டி எடுத்து முடிந்தனைக்கும் முழிப்பு சட்டி எடுத்து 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 கிடந்தவன்.
ம் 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 ம்
அதோட சேர்த்து அவனுக்கு வயிற்றோட்டம் சக்தி எல்லாமே இருந்தது.
ம்
மருந்து கொடுத்து இப்போ பிரதி கிடாது. ஆனாலும் வரும் பயத்தோட விடக்கூடாது. நான் சோறு தானே தான் சமைச்சேனா.
ஓ
அப்போ இடியப்பமா வச்சு குறும்பா சொதி வச்சா சாப்பிடுவான்.
ம் ம் நாளைக்கு அப்புறம் மாறாட்டி கொண்டு போவேன் வந்தியை.
ஓ நாளைக்கு அப்படி இல்லாட்டா அங்கேயே
இது அடிக்கடி இந்த தொன்சுலேன்னு சொல்லி வாரதாம், அது வந்து கூடாதாம்.
ஓ
அதை காட்டி ஆப்ரேஷன் செய்யணும் தொண்டையில்.
இப்படிதான் சொல்லி நம்ம ஒன்றும் அதை சொன்ன அப்புறம் பயந்துட்டான்.
ஆப்ரேஷன்ன்றது ஒன்றும் கூட வாயால் என்ன?
ஓ அதில் ஆஸ்பத்திரியில் இதோட ரெண்டு வந்துட்டுது.
ம்.
அது வந்த உடனே என்னன்னு தெரியாது, காய்ச்சல்.
ம் ம்.
கொண்டு போய் காட்டணும்னு பொடியன். அதால இப்போ சட்டியும் தானே மருந்துக்கு வர மாட்டேன்டாலும்
பயத்தில் ஆப்ரேஷன் செஞ்சாங்க.
அதுவும் தான் மறிச்சாலும் எண்ணெயில் நிற்க விடாங்க.
ம். ஓ.
முதல் நின்று நான் இப்போ என்ன வளர்ந்துட்டு 14 வயசாச்சு, இன்னும் நிற்க விடாங்க.
ம்.
நம்ம பார்த்துட்டு நாளை கருப்பா கூட்டி கொண்டு போவோம். இப்போ மருந்து இருக்குத்தானே, இதை குழைச்சி எடுத்துட்டு.
ஓ. ஓகே, இந்த மாவை நாங்கள் நல்ல வடிவாக குழச்சி எடுப்போம். என்ன அப்படி குழச்சி எடுத்துட்டு காட்டுறோமே. ஓகே, இங்கே பாருங்க, அவன் வந்து கையால் வந்து உடுப்பு தைக்கிறா. என்னென்ன தையல் ஊசி கோத்த நீங்கள்?
நான் குளிப்போட்டு குளிச்சு போட்டேன் போ, நான் குளிக்கல போ.
இங்கே திரும்பி பாருங்க அக்கா. என்ன அவருக்கு இங்கே பாருங்க, அவருக்கு இங்கே பாருங்க, மேலே மேலே பாருங்க அண்ணே.
கிழமேடா
இங்கே அம்மம்மா வந்து உடுப்பு தைக்கிறான். ஒருக்கா பாருங்க உறவுல இங்கே மேலே. ரைட், உடுப்பு தைக்கிறா. தையல் ஊசியால் கோத்து போட என்னன்னு தெரியா, கண் தெரியாத தெரியான்னு சொல்லுவா. நான் வேலை நடக்கு. ஏன் கையால் தைக்கிறீங்க? ஆ,
கையெல்லாம் இருந்ததும் மறக்கிறது.
அதான் இப்போ ஏன் தைக்கிறீங்கன்னா கேட்கணும்.
மிஷினா கையை கையெல்லாம் தைக்கப்படாது.
அதான் ஏன் மிஷின் தான் கல்.
மிஷின் கூட கேட்டேன்.
ஆ, இங்கே பார்த்து கதை என்ன இருக்கா? அண்ணே நீ
போய் அதுகள் பார்க்க குழப்பாது.
ஆ நூல் போக்கா. சரி, நீங்கள் ஓடுங்க, நான் மாப்பிள்ளை சொன்னால் இப்போ வந்துட்டு மா நல்ல வடிவாக குழைச்சாச்சு. இப்போ அம்மா இடியப்பம் புளிக்கிறானே. நம்ம கை மறைக்குதம்மா.
அப்போ இடியப்பம் கரண்டில் புளியுது.
இங்கே பாருங்க, மாவு வந்து நல்ல வடிவாக குழைச்சிக்கிறாங்க. இது அவிச்ச மாவா பச்சை மாவா அம்மா?
இடியப்பம் எந்த மாவுல புளியலாம்?
இல்லை, சரியா இல்லை சில பேருக்கு.
இல்லை, நான் கேட்கிறேன்.
என்ன
பச்சைமா நான் குழச்சி தரேன், நீ முடிஞ்சாச்சு.
அவிச்ச மா என்ன?
ஆ, அவிச்ச மாவுல இல்லை, அரிசி மாவுல.
அவிச்ச மாவெல்லாம் புளி. அப்போ வாட்டினம்மா.
அரிசி மாவுல.
ஆ.
அவிச்ச மாவோ பச்சை மாவோன்னு கேட்குற நீ வெள்ளை இடியப்பம் பண்ணிச்ச
ம், தன் சத்தம் கேட்குது.
கொதிக்குது. ஆக பார்த்தீங்கன்னா 4 தட்டு தங்குறது 5.
ஏ மிச்சமாங்க
இல்லை, இன்னும் விலாசமாக கதவலாங்க.
இவ்வளோ இது வீட்லேயும் செய்யலாம்ல அந்த இடியப்ப தட்டு.
ஆ, அம்மா செய்ய மாட்டேன்.
அம்மா செய்வா இல்லை? இடியப்பம் செய்ய மாட்டேன். இடியப்பம் அந்த இதான் செய்வா என்ன நீத்துப்பட்டு.
ஒன்று 50 ரூபா.
ம், பாருங்க, இடியப்பம் புளிக்கிற அம்மா.
பூ போல இடியப்பம்.
ம்.
இதை கொஞ்சம் சொல்லி கொண்டு தான் போகிறோம்.
ஓகே, இப்போ நான் நல்லபடியாக புளிக்கிறேன் பாருங்க.
இரவுக்கும் சேர்த்து
இங்கே பாருங்க, இந்த உரல் வந்து எவ்வளோக்கு வேண்டும்? 3200 ரூபா.
3200 ரூபா.
அந்த நேரம் செல்லக்கிளியை பதுக்கை வாங்கினேன்.
ஆ,
கையை மறைக்காம புளிங்க இருக்கு.
இங்கே இடியப்பம் பண்ணி சொன்னா பயம் இல்லை. அப்போ நான் மாமா இருக்க மாமாக்காண்டி வாங்கினது.
ம். ம். கை மறைக்காம.
மாமா என்ன செய்யற, இடியப்பம் வந்தால் சாப்பிடும்.
ம் ம்.
உங்களுக்கு புளிய தெரியாது, அதான் கை மறையுது.
அப்ப என்ன கண்டுபிடிக்கிற?
நான் எடுத்து காட்டுறேன், புளிஞ்சு காட்டுறேன். இந்த இடம் காணே. இப்படிதான் அம்மா புளிகிறா, நான் புளிஞ்சா கொஞ்சம் வித்தியாசமாக புளிவேன்.
ஒரு நாளும் சம்மாதி தெரியாம
கையை எப்படி வச்சுக்கிங்க? சரி, இப்போ 1 2 3 4 5.
5 இடியப்பம் இதுலேயே ஒரு 3 பேர் நினைக்கிறேன். 8 என்ன செஞ்சு சாப்பிட்டு அம்மாவுக்கு ரெண்டை தட்டி விடலாம்.
ம். இடியப்பம் நல்லபடியாக அவியணும். இடியப்பம் வச்சா அவியராது. இடியப்பமே நம்ம புட்டு பானை தான் வைக்கிறது.
இல்லை, நாங்கள் இப்ப வினுசுக்கு காய்ச்சல் இடியப்பம் புளிகிறோம். ஆனா வினுசுக்கு மட்டும் காய்ச்சல் இல்லை.
ம்
இப்ப இந்த மாசத்துல வந்து எல்லாருக்குமே காய்ச்சல் தான். நான் நிறைய பேருக்கு காய்ச்சல். எனக்கு இப்ப இங்கே ஆஸ்பத்திரியில எடுத்துட்டு இப்ப மந்தியை கூட்டு கொண்டு போக பயம். என்ன காரணம்னு சொன்னா, மந்திய ஆஸ்பத்திரியில நிறைய பேர் காய்ச்சல், சக்தி, வயிற்றோட்டம், இந்த மூன்றும் தான் இப்ப.
ம் இந்த காய்ச்சல் வந்தோடனே ரத்த ஓட்டங்கள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கான்.
இந்த மூன்றும் தான் மெயினா நிக்குது இப்ப.
ம் ம்
அப்ப கொஞ்சம் போட்டில் நின்றால் ஒரு தடவை கூடுமே இருக்கும். நம்ம காலமே நீரச்சியில் அதை போட்டு படிவா துடைச்சு நான் மருந்து கொடுத்துட்டு பார்த்து கொண்டு போக மாட்டேன். இப்ப வினுசுக்கு தான் காய்ச்சல் சொல்லி நாங்கள் கதைக்கல. எல்லாருக்குமே உலகம் காய்ச்சல் தான்.
ம் மழை நேரம் தானே. ஓகே, இப்போ நாங்கள் இந்த இடியப்பம் அவிக்கட்டும். இந்த இதுகளையுமே மிச்சத்தை நாங்கள் அவிச்செடுப்போம். இப்போ நாங்கள் வந்து இடியப்பத்தை ராக்க போகிறோம்.
ஐயோ எவ்வளவு நல்லா
அவிஞ்சிட்டு ஓகே, இடியப்பம் வடிவம் இல்லை, பிடிக்கா சாப்பாடு இடியப்பம் தானே அம்மா தெரியுமே.
அதுதான் சாப்பிட்டாலும் இப்ப காய்ச்சல் இல்லாதன்னு சொன்னா அதான் நல்ல.
ம் என்ன சூடெல்லாம் பார்க்கக்கூடாது, மழை மண் இருக்கும்.
ஏன் அப்படி இல்லை.
ம் உங்களுக்கு என்ன என்னென்ன கறி காய்ச்சினீங்க? சமைச்சு போட்டு காட்டுங்க ஒருக்கா என்ன?
உண்மையில நான் இன்றைக்கு கூடுதலா நான் சமைக்கிற மரக்கறிகள் அதில் தான் போட்டிருப்பேன்.
ம்
ஆனால் அப்படி போட்டாலும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் பார்த்து மரக்கறி என்று சொன்னா எல்லாம் ஒன்று தானே சமைக்கலாம். ஆனால் அப்படி இருந்து நான் இன்றைக்கு சமைக்காம இல்லை தானே.
ஆமாம், உங்களோட சமையலுக்கு ஒரு அடிக்டாமாம்மா, ஒவ்வொரு நாளும் பாப்பாவாம்.
காய்ச்சல்னு சொல்லி சொன்னா அவைக்கு கொடுக்குற சாப்பாடு நீங்களும் சாப்பிடணும் இல்லை.
ம் ஆமாம், நேற்று ஒரு அக்கா கமெண்ட் பண்ணிட்டுருக்கா, உங்களோட சமையலை பார்க்கவாம், அந்த மரக்கறி சாப்பாடு பார்க்க ஆசையாக இருக்காம், இப்படி சாப்பிட ஒரு 3 கோப்பை சாப்பிடலாமா ஒரு நேரத்தில்.
சாப்பாடு ம் நான் சாப்பிட மாட்டேன்.
ம் இல்லை அவள் சொல்கிறா.
ஆனா உண்மையில அவ சொல்லுமா போல மீன் கறியை விட மரக்கறி தான் நல்லா.
ம் ஓ மேம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
ஓகே, இப்போ இடியப்பம் இருக்கு, 5 இடியப்பம் இருக்கியாச்சு. இன்னும் ஒரு 3 4 இடியப்பம் அம்மா குழைச்சி வச்சிருக்கா உருட்டி. நான் புளியட்டோனே முறுக்கா தானே.
இந்த
ஓகே, பார்த்தீங்க சொன்னால் இப்போ நான் தான் வந்து தம்பி இடியப்பம் புளிய போகிறேன். யா
காணும்.
ஐயோ மற்றது புரியுது. இவன் எனக்கும் தெரியும் சமையல். இப்போ அம்மா பழைய பழகி சமையல் எல்லாம் எப்படி செய்வாங்கன்னு தெரியும். அம்மா சொல்லித்தாங்க கிடக்கிற. நான் இப்போ செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு.
ஒரு ஒரு தட்டை எடுத்து வை.
இப்படி வச்சுட்டு இப்படி அம்மா குழந்தை காட்டுங்க அம்மா கிட்ட கொஞ்சம்.
தேங்காய் மறைக்குது. எங்க கஷ்டமா கிடக்கு.
ஓத்தி ஓத்தி. ஓகே, இப்போ ரெண்டு புளிஞ்சா சரியோ? என்ன என் வயசுக்கு ரெண்டு அடியை புளிஞ்சிட்டேன் பாருங்க, பெரிய விஷயம். நானே கணக்க வருமா? நான் அப்படி வராமா? இப்போ பாருங்க அப்படி போயிருந்து.
ஒரு தரம் சாப்பிட மாட்டேன். வந்து புட்டா விற்கும்.
அம்மாக்கே சொல்லிட்டாரா சத்தம் கேட்குது. தனக்கு இடியப்பம் நான் வெள்ளை மாவுல புட்டை வச்சு தரட்டும் அம்மா.
அம்மா இப்போ வெள்ளை மாவுல புட்டை வச்சு போட்டு ஏற்கனவே பொடி எனக்கு காய்ச்சல் இருக்குது. இப்போ தீபாவளியும் பார்க்கத்தானே எனக்கு சரி.
அம்மாவுக்கு வெள்ளை மாவு சரி வரானா தானும் சாப்பிடணும்னு நினைக்கிறேன் வெள்ளமா என்னம்மா? ஓகே, இப்போ இன்னும் ஒரு இடியப்பம் தான் பாருங்க என்னம்மா? அப்போ ஏதாவது கொள்ளச்சி போட திருப்பி செய்யட்டும்.
அங்கே தண்ணி வத்த போது பானையை தூக்கி வை.
ஐயோ சரி தூக்கி வைக்கிறேன். ஓகே, கிட்டலாம் போன் அடிக்கிறாங்க. மூடி விடுவோம்.
சரி மூடி விடு.
ஆமா சுடு தண்ணி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சொதி வைக்க போகிறேன்.
தலையை நம்ம வித்தியாசமாக பண்ணி காட்டிக்கிறாரு.
அது பின்னி கட்டல நான் இரவு பின்னி போட்டு ரெண்டு கொண்டை கட்டி இருந்தேன் நான். அது பிறகு கொண்டு என்று பார்த்துட்டு அதுக்கு நிமிண்டாங்க. நான் அப்படி எடுத்து போட்டிருக்கேன்.
சட்டி காயுது.
அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லை வடிவா கிடையாது பின்னால் கொண்டு அதான் கேட்டேன். சுடு சுடு
ஆனால் அவிய இப்படி தான் வைக்கிறேன் நான்.
ஃபேண்டா சோடா தான் நாங்கள் போடுறோம் முண்டைக்கு.
சொட்டு என்ன விடுவோம். இதில் தாளிச்சா கொஞ்சம் நறும வண்டிருக்கா. ஏண்டா எதை எடுத்தால் அதை வந்து இங்கே வைக்கும்.
ம் பாருங்க, அம்மா வந்து ஒரு நீட் தெரியும் உங்க அங்கே எடுத்து அப்படியே போய் வச்சுவா.
ஆமா இப்போ ஐயோ அடுப்பு மீது நான் வெங்காயம்
தாளிக்க செய்ய போறீங்க என்னன்னு? ஆத்தி
விட்டு
சின்ன இது என்ன விலை நம்ம இந்த வெங்காயம் போகுதுங்க?
கழுவி போட்டு
ம் என்ன விலை?
இது 180 ரூபா.
சரியா சின்ன வெங்காயம். ஆமாம் ஆமாண்ணே, அம்மா தாளிச்ச வைக்க போறீங்க வெங்காயம் கழுவுற அம்மா.
செஞ்சு வைப்பாங்க. ஓ
ஓகே, இப்போ சட்டி அம்மா என்ன கொதிச்சிட்டேண்ணே எங்கே என்ன வெட்டி வெட்டி போட போகிறோம் அம்மா.
பச்சை மிளகாய் கணக்க போடக்கூடாது.
இதை பாருங்க, மஞ்சள்லாம் போட்டு ஓரளவு சொல்லி வைப்போம்.
தொண்டைக்குள்ள அவனுக்கு பிடிக்கிறாது. அப்புறம் எரியுதோ தெரியா.
ம்.
ஒரு வெங்காயம் உள்ளி கொஞ்சம் முட்டணும் போடும்.
என்னே தம்பியை கூட பிடிக்கும்.
தம்பியடா
சும்மா சொல்ல மன்னத்தை தொட்டு சொல்ல நீ.
உண்மையாதான். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் கருவேப்பிலை ரொம்ப உள்ளி வெந்தயம் இல்லை, அது கொதிக்கும் இல்லையா?
ம் ம் ம். வெந்தயம் போடுறனா எல்லாமே நான் வயிற்றுக்கு ஊற்றாது.
இதை போட்டு லைட்டாக வளர்ப்போம்.
ம். ஓ.
லைட்டாக இடியப்பம் அதோட சேர்த்து ஒரு சம்பல்.
ம். தக்காளி பழத்தையும் போடுவோமே.
அவசரம் கொஞ்சம்
சாப்பாடு பசியிலே வைப்பான் தம்பி.
வதங்கட்டும் கொஞ்சம்.
பாவம் என்னம்மா ஓடி ஓடி வேலை செய்வான்னு படுத்திருக்கானேலாம்.
நேரம் நான் கை முரண்ட மாதிரி.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா நான் என்ன விட இல்லை, இந்த வெங்காயத்தின் பச்சை வாசம் போடுறதுக்கு தான் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ நான் அவியட்டும்.
ஏன் முறை? ம். ஆ. ம். தண்ணியோ சுடு தண்ணியோ?
ஓ இல்லை, பச்சை தண்ணி இப்படியே நல்லா அவியட்டும்.
ஆ. ஓ. ம்.
இங்கே உப்பு போட்டு விட அவிஞ்சு
ஆ. இடியப்பம் வங்காள. ஆமாம், புட்டுப்பானை சொத்தியா கிடக்கு.
ஒரு அடுப்பு இருக்கா?
புட்டுப்பானையே என்னோட அவிய.
ஓ அது ரெண்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா உப்பு உப்பு கூடாது அவியட்டும்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட சாப்பாடு அம்மாவுக்கு சாப்பாடு
ஓ, எல்லாரும் போகணும். அவனுக்கு போகணும். சாப்பாடை தேத்தி போட்டு நான் கடைசியில் சாப்பிட்டேன்.
நான் உங்களுக்கு எல்லாம் போட்டு தந்துறேன்னா நான் அதுலேருந்து தீட்டிடுவேன்.
போட்டு வைங்க எனக்கு, நான் அப்புறம் சாப்பிட்டேன்.
அம்மாக்கள் சாப்பாடு போடுறோம்.
அம்மம்மா அம்மம்மா சாப்பாடு. ஓ.
ம் சரி போடுவோம் சாப்பாடு விட போவோம்.
ம். இது கொதிக்குது.
அது அவியட்டும் அவியட்டும் தக்காளி பழம் அவியக்கூடாது.
ஓகே, இது வந்து நல்லபடியாக அவியட்டும். அப்படியே வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது எங்கே நம்ம சமையலை காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க.
இது அங்கால, இது இஞ்சால.
இங்கே பாருங்க, வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், பருப்பு கறி,
ஆனால் அவருடைய பிளாக்குட்ட இல்லை தெரியுமா?
பைத்தங்க பிலாக்கொட்டை.
நான் ரெண்டு மட்டும் வண்டி காய்ச்சிடுறேன்.
இங்கே பாருங்க, இது பூசணிக்காய் கறி. இது என்ன கறி?
இது கத்தரிக்காய் பொரிச்சு குழம்பு.
இது கத்தரிக்காய் பக்கம் பொரிச்சு குழம்பு.
இந்த கணக்க வைக்கல.
இந்த கொஞ்சம் இந்த கந்த சட்டி எத்தனை அண்ணாள்?
1 2 3 4 வரும்.
இந்த கந்த சட்டி எத்தனை அண்ணா?
இந்த பார்த்தீங்கன்னா அப்பளம் பொரிக்கிறது, நீங்கள் வாழைக்காய் மரவள்ளி கிழங்கு பொரிக்கலாம்.
அம்மா நான் கேட்ட பதில் வரையில இன்னும்.
ஆ
இந்த கந்த சட்டி எத்தனை அண்ணாள்?
இந்த
இங்கே பாருங்க, எந்த கோப்பைக்கு போடைக்கு மட்டும் சோறு வெள்ளையா வருது.
ஐயோ நான் போய் சொல்லல. இப்ப என்னடா சோறு வண்டி கொண்டு போய் கொடுத்துட்டு சோறு வண்டி வச்சிருக்கிறேன்.
பெரிய மாட்ட வேண்டிதான் நான் சொல்லுவோம்னு பார்த்தா அதுக்கு இந்த எடுத்து போடைக்கு வெள்ளையா வருது. இது அம்மம்மாக்கும் எனக்கும் கறியலையும் விட்டுட்டு பார்ப்போமே.
தம்பி காட்டாத.
ஓ, வெள்ளைச்சோறு காட்டக்கூடாது. ம். பருப்பு காய்ச்சி விடணும். என்ன காய்ச்சாட்டியும் பருப்பு காய்ச்சணும் எங்கள் வீட்டை. இல்லாட்டி அம்மா சாப்பிட மாட்டா.
அதான் நான் என்ன பார்த்துறாண்டால் எங்களுக்கும் பிடிச்ச வரை வேணும் தானே.
ம். ம்.
அன்று இன்றைக்கு ஒரு நாள் தான் நடுவில் வெள்ளிக்கிழங்கு பூசணிக்காய் சாப்பிட்றேன் இல்லை இருந்துட்டு அப்புறம் அம்மா பைத்தங்க விழா விட விருப்பம் வேண்டாம்.
ம். ஓ அம்மா உயிர் பருப்பு விடுங்க.
பருப்பு
ம் இதில் விடுங்க நடுவில். ரைட்.
பருப்பு காணுமா?
ஓ அப்படி அதை அள்ளி போடுங்க அப்படி. பொரியல்.
அம்மாவுக்கு ஒரு விரதம் மட்டும் நம்மளோட இருக்கு.
ம் பொரியல்
வேறம் போகிறோம். பொரியலை நீ எடுத்து போடு. அம்மாவுக்கு இந்த கறி விருப்பம்.
அப்படி வந்துடும்.
ஐயோ அப்படி போடாத, எடுத்து போடணும். உனக்கு இந்த கறி போட
எல்லாம் போடுங்க எல்லாம். இந்த இதையும் ஒன்று போடுங்க அடுத்து கையால்.
ஆனால் சோறு இல்லடா மூடிட்டு
பரவாயில்லை, நான் சாப்பிடுவேன்.
சாப்பிட்டா சந்தோஷம்தான்.
ம் இந்த போடுங்கம்மா. இது
இது என்ன சொல்லுவாக்கும்?
பிலாப்பட்டியோ.
இல்லை, இது என்ன சொல்லுக்கும்? அம்மா சொன்ன அதனை பிள்ளையினதா ரெண்டு தான் ஆகும்.
ம் ம்
சொல்லி சொல்லி அவ என்ன சாப்பாடு சாப்பிடாம என்ன சொல்லுவா?
ஓ புரச உங்களை தான் சாட்டுவேன். தான் வேண்டாம் வேண்டாம் சொல்ல தானே தரீனமன்.
நான் கை கொள்றேன் இல்லை.
ம் சரி.
தம்பிக்கு கிட்ட வச்சு சாப்பிடாத.
ம் ஓகே, இது போட்டாச்சு.
சரி,
இப்போ நான் தம்பிக்கும் சாப்பாடு ரெடி ஆகினோன்னா நல்லபடியாக அவங்க வந்துட்டு நம்ம பாலை விடுவோம்.
பால்
நான் போடுறேன். பால் மஞ்சள் ஆகிடாது.
முதல் பால் விடணும். கொதிச்சு கொண்டு வர தமிழ் பால் விடணும்.
ஓகே.
மஞ்சள் போடணும், உப்பு போடணும்.
ஓ மஞ்சளை போடுவோம். சொதிய பரமோட நீட்டாம காய்ச்சலாண்டு.
உப்பு போடணும்.
இங்கே இதுங்கன்ற சாப்பாடெல்லாம் போட்டாச்சு நம்மம்மாவுக்கு, இது எனக்கு.
அதுக்காக சொல்லி விட்டு வைக்க போறேன்.
ம்
இது பாருங்க, நல்லா கட்டி பால் கொதிச்சு கொண்டு வர விடணும்.
முதல் பால் எடுத்து வச்சிங்களா என்ன?
அப்பதான் சொல்லி கொதிக்கும்.
இல்லை கட்டியாக இருக்குது பால்.
அதான் அது தண்ணி பால்.
ம் மஞ்சள். சரி என்ன இதையும் போடுவோம்.
இப்போ விடக்கூடா.
ஓகே, இது நல்லபடியாக கொதிச்சு கொண்டு வரட்டுமே.
இது கொதிச்சு நல்ல வடிவா பிறகு இது விட்டு பொங்கி கொதிக்கணும்.
ம்
பொங்கி கொதிக்க டப்பன அடுப்ப நிப்பாட்டணும். அதான் சோதி.
ம்
தக்காளி பழம் நல்லா அவிஞ்சு வரைஞ்சி வர மேக்கி மட்டும் புளிப்பு மிதப்பாக இருக்கும் தக்காளி பழச்சோறு.
ம் கொதிக்கட்டுமே நம்ம இது வந்துட்டு நாங்கள் முதல் பாலை விடுவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் கப்பி பால் அவிஞ்சிட்டு இது முதல் பால்.
ம் உன்னை அம்மா கையை காட்டணே கீழே சொரிஞ்சிச்சு. அம்மம்மா அவங்க இப்போ தான் தேவாரம் பாடி கொண்டு நிற்கிற வழியால் இப்போ சாப்பிட வருவாவ. ஓகே, இங்கே வாங்க. பால் சொதி வேறு லெவலில் வந்துட்டு இப்போ நாங்கள் இதில் தக்கி போட்டு தம்பிக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கல பார்ப்போம் என்ன. ம் வேறு லெவலில் இருக்கு. ம் தம்பி கொடுக்க இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல வடிவாக பொங்கிட்டுன்னு.
சரி
இப்போ நாங்கள் தம்பிக்கு கோப்படுத்தாச்சுது இடியப்பத்தை போடுவோம்.
சரி, ஒன்று காணும்.
ம்
இது வேண்டாம்,
பெரிய இடியப்பம் மூன்று அப்போ ஒன்றுன்னு சொல்லலாம்.
சின்ன ரெண்டா காணுமா?
ம் ஒன்று காணுமோ?
சரி,
என்ன முண்டை போடணும் தெரியாத மாதிரி போட சின்னமா ஒன்றுன்னு சொல்லுவோம்.
தின்னானடா.
சொதிக்க போடுவோம். எங்கண்ட பால் சொதிக்க எப்படி இருக்கேன்.
ரைட்.
சரி, உண்டனை விட்டு தந்திட்டோம்.
ம் பாரு, இங்கே பாருங்க, இதான் நாங்கள் அந்த தம்பிக்கு சாப்பாடு. வாங்க அதில் போவோம்.
இல்லைப்பா
தம்பி தம்பி இடியப்பம் வச்சாச்சே, வா சாப்பிடு. ஆ அம்மா காய்ச்சல் காயுதுனே மனே. இங்கே பாரு இருக்கா. டேய் தம்பி இங்கே பாரு. தம்பி வா சாப்பிட வா. ஒரு ஒன்று சாப்பிடு வா. எலும்பு எலும்பு. இப்போ வந்துட்டு தம்பி சாப்பிட போகிறான். தம்பி எலும்புடா சாப்பிட்றா, கொஞ்சமாக சாப்பிடு ஒருவே.
நீ சாப்பிட்டு பாரு, வயிற்ற பிறட்டுனா நீ சாப்பிட வேண்டாம்.
ம் அதுக்கான சும்மா சொல்லாது பிரட்டு தண்டு
நம்ம
ஜோடியா உண்டன கூடாது.
காணுங்க.
சோதி.
மென்ன மடியா பார்த்தா பெரிய பான் குலைக்கிறமே குலைக்கிறீங்க.
இல்லை, அவன் சத்தி எடுத்த ராத்திரி குழம்பு
ம் டேய் தம்பி லட்டு பண்ணியிருந்துட்டோ.
தின்றுவார்.
சரி அவனு சாப்பிடுவானே.
இல்லை, சாப்பிடாம சாப்பிடாம குளிச்ச போட்டானேமா சத்தியலோட வேற மாவு வரும் வயிறு.
ம் டேய் வேற என்ன செய்யுது உனக்கு?
அப்புறம் வயிற்றுக்கு
சொடியை உண்டு.
ஐஸ்கிரீம் பண்ணிருந்தோ?
வயிற்றுக்கு நீ நடிக்காத அது சின்ன படியா எனக்கு.
அது சும்மா கேட்டு பார்த்தேன் நான். இங்கே தம்பி டேய் சாப்பிட நாங்கள் சாப்பிட்டு வாரோம். என்னம்மா நாங்கள் சாப்பிட, நானும் அம்மாவும்.
ஓ
நீங்கள் சாப்பாடு செய்துங்க, உனக்கு கொஞ்சமாக செய்துங்கோ.
சொல்லி சொல்லி விட்டேன் நானே.
ம் காய்ச்சல். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட போகிறோம். என்ன எனக்கு வெள்ளைச்சோறு. ஆமாம் கொஞ்சம் வெள்ளைச்சோறு தான்டா கொஞ்சம். ஆ
அடி வாங்க போனா சாப்பிடு பேசாம.
நெருப்பு சுட்டு போட்டேனே இப்போ அம்மா இடியாப்பம் புளி கேட்கல.
இந்த கடை வர
ஏ கையில் நோ இடியாப்பம் புளிஞ்சு.
இப்படி பொம்பளை யாரும் திரும்புங்க நீ.
ம்
3 2
ஆ இந்த கரண்டும் இல்லை.
ஆ ஒன்று எப்படிலாம் போக கட்டு அதில் ஆள் ரெண்டு மூணு சார்ஜ் போட்டு வச்சது. இதை இதை தண்ணி போட்டு வச்சுட்டேன் தெரியுமா?
ஆ
நீங்கள் நிறுத்துற மோட்டர்
எனக்கு
நாங்கள் ஒரு இருக்கிறாங்க
ஒரு பாதி இடியப்பம் கூட சாப்பிட இல்லை.
வந்தாங்க வாயப்ப குளிக்கணும்.
நேரம் செல்ல வேண்டாம், கொடுத்து போட்டு பார்ப்போம் என்ன.
நமக்கு நல்லா இருக்கு. தம்பிக்கு இன்றைக்கு காய்ச்சல் சாப்பிடல, காய்ச்சல் வேகமே நினைக்கிற மாதிரி சாப்பிடல.
இன்னும் அவன் தான் சாப்பிட்றான்.
காய்ச்சல் வேகமும் உண்மையாக ஐஸ்கிரீம்கள் குடிச்சா நல்லா இருக்கும். என்ன
விரிசன் ஏன் புத்தி இல்லாம இருக்கிற?
ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அது மிச்சம் தான்
அவனுக்கு என்ன தெரியுது உனக்கு?
நான் சும்மா கதைக்கு சொல்றேன்.
நல்லா இருக்குமா? அவன் நீ நினைக்காத, அவன் வருத்தத்தோட இருக்கா ஐஸ்கிரீம் பண்ணி தருவான்.
ஓ
மரவள்ளி கிழங்கு நல்லா இருக்கணும்மா
நல்லா நடிக்காது.
உண்மையா. கத்தரிக்காய்
மரவள்ளிக்கிழங்கு கறியை சாப்பிடுறீங்கள பெந்து
இல்லை நல்லா இருக்கு.
வழக்கப்படி நம்ம உங்களுக்கு இதை நான் அப்போ தந்து வரேன். ம் இருக்குமே.
மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் தான் நல்லா. ம்.
ஆ ஓகே, அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். நார்மலாக வந்து இன்றைக்கு சாப்பாடு கொஞ்சம் இவ்வளவுதான். மரக்கறி சாப்பாடை வந்து விரும்பி பார்க்கணும். அம்மா சமையல் எல்லாருமே பிடிச்சிருக்கு. அம்மா சமையல் எல்லாரும் இப்போ மழை நேரங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. வயசு போன நீங்கள் வந்துட்டு நல்ல கவனமாக இருக்கணும். அம்மா மேலே வீடு உடம்பு திருப்பி குளத்தி போட்டாங்க. அப்போ என்ன உடம்பு ஒரு உடம்பு குத்தி நடுங்கு வந்தாலும் உண்டு.
கொஞ்சம் தண்ணி தரட்ட.
ஓகே, நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம ஃபோன் பண்ணுங்க. வேறு என்ன ஒரு சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. மழை நேரம் கொஞ்சம் கவனமாக எல்லாருமே இருங்கோ. காய்ச்சல் வந்தால் கொஞ்சம் மாறுற கஷ்டம். சொல்லுங்க.
இந்த ரூம் மேலே போதாம் சரி கிராமி அடிக்க போதும் ஆமை.
அதுங்க அதை ஒரு முறை மழை காலம் பண்ணால் காய்ப்பினா முடித்துக்கொள்வோம்.
மாவட்டம்.
பாய் பாய்.
பாய்.